ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் கெட்டு போறாங்க.
அது எப்படிங்க கெடுவாங்க? நான் தீ குளிக்கிறேன்னா நீ தீ குளிச்சிருவியா? நான் தீ குளிக்கிறேன்னா நீ தீ குளிச்சிருவ. நான் பீ தின்றனா நீ பீ தின்றுவ. அப்ப
அப்படியே ஒரு சில ஜென்மங்கள் இருக்கு.
அப்படி இருக்கிற ஜென்மத்துக்கிட்ட நீங்க போய் பேசணும். அப்ப உங்களுக்கு பயம். நீங்க பொண்ணுங்களை மட்டம் தட்டி இந்த மாதிரி ஓரின சேர்க்கை lesbian ஐ வந்து மறைச்சி மறைச்சி வச்சு பல பேர் செத்து போகுது, பல பேர் குடும்பமே நாசமா போயிட்டு ஆளே இல்லாத மாதிரி போகுது. இந்த மாதிரி பண்றதுதான் உங்க சமுதாயத்துல இருக்க உங்களோட ஆசை.
பெண்களை நான் மட்டும் தட்டல. இந்த மாதிரி lesbian என்ற ஒரு உறவு அமெரிக்கா தெரியுமா உங்களுக்கு? யூஎஸ்ஏ அந்த இடத்துல வந்து இது தடையே செஞ்சுட்டாங்க.
ஏங்க தடையெல்லாம் என்ன செய்யல, இந்த மாதிரி மூன்றாம் பாலினத்தர் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கும் வந்து இப்ப போராட்டம் நடத்திட்டு தான் இருக்காங்க. அது இன்னும் கன்ஃபார்மா ஆகல. அதுக்கு சில பக்கத்துல இருக்கிற எல்லா நாட்டோட பெரிய ஆளுங்களும் வந்து அதுக்கு போயிட்டு ஏன் இந்த மாதிரி திடீர்னு பண்ணிருக்கீங்கன்ற கொஸ்டின்ஸை வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. திடீர்னு யாருமே எந்த முடிவும் எதுக்கும் எடுக்க முடியாது. இப்ப சிலது கூட தான் சொல்லிட்டு உள்ள வராங்க, இந்த எக்ஸாம் இருக்காது, இந்த எக்ஸாம் இருக்காது, எனக்கு இதுக்கு ஓட்டு போடுங்க அதுக்கு போட்டு வருங்க. அது நடுநிலை கொண்டு வர முடியுதா?